அன்பார்ந்த மேசராசி நேயர்களே, மேசத்தில் சூரியன் குரு ஆகியவை சஞ்சாரித்துக் கொண்டிருக்கிறது இந்த புத்தாண்டில். இந்த மேசராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். பொருளாதார ரீதியான மாற்றம் உங்களுக்கு இந்த புத்தாண்டில் கண்டிப்பாக ஏற்படும். இத்தனை காலம் கடுமையான கடனில் இருந்தீர்கள். முக்கியமாக பொருளாதார ரீதியாக கடுமையாக பாதிப்பை எதிர்கொண்டு வந்திருப்பீர்கள். இனி அந்த பிரச்சனை எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கான பொருளாதார பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்துவிடும். பெண்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகள் வரும். திருமண வாழ்க்கையில் நிலவிய சில பிரச்சனைகள் சரியாகும். பிரிந்து இருந்த கணவன் உங்களோடு சேருவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. வேலையில் பணி உயர்வு கிடைக்கும். புதிய நிதியாண்டில் அதிக சம்பள உயர்வு கிடைக்க கூடுதல் வாய்ப்பு, வருமானம் ஏற்படும். முதலீடுகளில் கவனம் செலுத்தவும். பணியில் மூத்தவர்களிடம் கவனம் அவசியம். பணி நிமித்தமாக வெளியூர் செல்ல நேரிடலாம். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கூட உங்களுக்கு கிட்டக்கூடிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. வார்த்தைகளில் கவனம் தேவை. இந்த தமிழ் புத்தாண்டில் உங்கள் வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்கள். எதையும் யோசித்து பேசுங்கள், முடிவெடுங்கள். தேவையில்லாமல் சண்டை போடாதீர்கள். யாரிடமும் கோபத்தை காட்டக்கூடாது. உங்கள் குணமே எடுத்து இருந்து பேசுவதுதான். அந்த குணம் தொடராமல் பார்த்துக் கொள்வது உங்கள் கையில் நிற்கிறது. எதிலும் கவனம் அவசியம். எப்போதும் கவனம் அவசியம். குடும்ப பிரச்சனை தீரும். குடும்பத்தில் நிலவிய சொத்து பிரச்சனை, நிலப்பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை, அப்பா மகனிடையான உறவு பிரச்சனை, உங்கள் பெண் வாழ்க்கையில் நிலவிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். விவாகரத்து வரை சென்ற உங்களின் பெற்றோர் சேரக்கூட வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட காலம் பேசாமல் இருந்த சொந்தங்கள் பேசக்கூடிய ஒரு பரிகாரம் ஏற்படுகிறது. உச்சிப்பிள்ளையார் கோவிலுக்கு சென்று உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்திற்கு பூஜையை செய்து கொள்ளுங்கள்.